ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு சந்தையை போயிட்டு கொஞ்சம் காய்கறிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற வீடியோஸ் தான். இன்றைக்கி வந்து ராதா பண்ணிட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. வைச்சோ வைச்சோ கூப்பிட்டா வர மாட்டேங்கிறேன். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சா, தூங்கி எந்திரிச்சு ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருந்தா. வைச்சோ வைச்சோ எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இன்னைக்கு நீ ராதா பண்ணிட்டு போனீங்களா, ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாருமே. Thank you சொல்லிடு எல்லாத்துக்கும்.
Thank you.
அங்கே கேமரா பார்த்து சொல்லுகிறேன், கேமரா கொஞ்சம் தூரமாக சொல்லு. இப்போ சொல்லு, thank you சொல்லு.
Thank you.
நன்றி. நன்றி எப்படி சொல்லுவாங்க? நன்றி எப்படி சொல்லுவாங்க? இப்படி நன்றி சொல்லு, சொல்லு, நன்றி சொல்லிடு, நன்றி சொல்லு.
Mm.
தேங்க்யூக்கு தமிழில் நன்றி சொல்லுவாங்க. ஆ, ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? ஆ சொல்லு. கேமரா ஆன்ல இல்லை, ஆப்ல இருக்கு, நீ சொல்லு. அப்புறம் நீ சொன்னதுக்கப்புறம் கேன் ஆன்ல, கேமரா ஆன்ல வைக்கிறேன். Thank you சொல்லிடு. வெக்கமா இருக்கோ? கிளிப்பெல்லாம் எடுத்து பத்திரமா வைக்கலையா? ஆ, கிளிப்பெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சு பார்க்கலாம். திரும்ப அப்புறம் தான் நாளைக்கு போ எங்கேயாவது போனாக்க போட்டு போறக்கு. கிளிப்பை தீதி சொல்லு, கழட்டி வைக்க சொல்லி.
Mom, Mom,
அவ்வளோதான் பேச்சு. ஆ, நானே பண்ணிக்குவேன் அப்படிங்கிறா. ஸோ சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். மத்தியானம் வந்து நான் சிம் இது சூப்பு வைக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்த பாப்பா வந்துட்டு எனக்கே ஏதாவது சூப்பு கொடுமா அப்படின்னா, வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டால் அது தண்ணியோட தான் இருக்கும். அது எனக்கு கட்டுப்படி ஆகணும், பட் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால சரி ரெண்டு பேக்கெட் மேகி வாங்கிட்டு வந்து உடச்சி இன்னைக்கு மத்தியானம் சூப்பே எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டேன். நைட்டுக்கு இனிமேல் தான் சமைக்கணும். மாவு கொஞ்சம் பிசைஞ்சு ஏதாவது காய் ரெடி பண்ணி கொடுத்தா அதை நைட்டுக்கு சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அது நாளைக்கு வந்து டே vlog கொடுத்துட்றேன். ஈவினிங் டே vlog என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு போட்டுடலாம். அப்புறம் ச நீங்கள் பட்ஜெட் பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ பட்ஜெட் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸில் கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்க்குறேன். ச எப்படியுமே எப்பயுமே வந்து நான் வந்து இப்போ இப்போ தானே நான் இப்போ மந்த்லி சேலரி வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ மந்த்லி சேலரி வரங்காட்டிக்கு நான் வந்து வெளியே கொஞ்சம் பேமெண்ட் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த பேமெண்ட் ஃபஸ்ட்டு கட்டிடுவேன். அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சிக்குன்னு கொஞ்சம் பேமெண்ட் எடுத்து வச்சுக்குவேன். ஒரு முப்பதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் எவ்வளோ வேணுமோ அதை வந்து தீதிட்டு கொடுத்துருவேன். வேணுமோ அதை வந்து எமர்ஜென்சிக்கு தனியாக வந்து போட்டு வச்சுக்குவேன், ஃபிக்ஸில் போட்டு வச்சுருவேன். சப்போஸ் எமர்ஜென்சினா வேணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து நான் செலவுங்களெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மி பண்ணிடுவேன். இவ்வளோதான் நான் அமௌண்ட் எடுத்து வச்சுக்குவேன், இவ்வளோதான் எனக்கு செ செலவுக்கு வச்சுக்குவேன். ஏன்னா ஜாஸ்தி இருந்தாலும் எனக்கு ஏதாவது வாங்கணும்னு தோணும், இருந்துச்சுன்னா எடுத்து செலவு பண்ணணும்னு தோணும். அதனால் ஸோ அது வந்து கம்மி பண்ணிவிட்டு மீதி பணமெல்லாம் வந்து ஸோ என்னோடய இதுக்காக போயிட்டுருக்கு.
லோனுக்காக போகும். அதனால் வந்து எவ்வளோ தூரம் நான் வந்து சிம்பிளாக வந்து கம்மி பண்ண முடியுமோ செலவு பண்ணுவேன். ஒன்று வந்து பருப்புங்களை செய்வேன் வீட்டில் வந்து சாப்பா பா சாப்பாடு ஒரு கட்டுரி எடுத்தோன்னா அந்த ஒரு கட்டுரி அளவுக்கு தான் போட்டு சமையலுக்கு எடுக்கிறது. ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தான் சாப்பாடு வைக்கிறது. நான் சாப்பாடு சாப்பிட்றதில்ல. ஸோ ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் பாப்பாங்களுக்கு போடுறது. மாவு பிசைஞ்சானாக்கா கரெக்டாக எல்லாத்துக்கும் ரெண்டு ரொட்டி, பெரிய பசங்க மட்டும் மூணு ரொட்டி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் மூணு ரொட்டி வந்துடும். மற்ற பிரக்யாவும் ரெண்டு ரொட்டி தான் சாப்பிடுவா. வயிற்றும் வந்து ஒரு ரொட்டி தான் சாப்பிடுவா. இல்லைன்னா சில சமயம் சாஸோட வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ரொட்டி தான் சாப்பிடுவா. நான் சாப்பிட்றது ரெண்டு ரொட்டி தான். ஸோ நைட் நேரத்தில் இல்லை நான் சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் வந்து எவ்வளோ தூரம் வந்து கம்மியாக வந்து செலவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அளவாக தான் மாவு பிசைஞ்சிக்கிறது. ஜாஸ்தி வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்து வச்சாலும் அது வேஸ்ட்டாக தான் போயிடுது. அதனால் அளவாக தான் எடுத்து பிசைஞ்சிக்கிறது. பருப்பு நீங்கள் பார்ப்பீங்க கொஞ்சமாக அந்த அந்த குண்டால வந்து பாதி குண்டா தான் வச்சு வச்சுக்குவேன். அதுக்கு தான் இப்போ ஒரு சின்ன ஒரு குண்டா ஒன்று வாங்கினேன், கடாய் வாங்கினேன். அதில் வந்து கரெக்டாக இருக்குது. சின்னதாக கொஞ்சமாக பண்ணால் வந்து கரெக்டாக இருக்குது. இன்னொன்று வாங்கினேன்ல அந்த இரும்பு கடாய் மாதிரி. ஸோ அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது, நல்லா இருக்குது, வெயிட்டாக இருக்குது. அது எப்படி யூஸ் பண்ணுறது தெரில. இரும்பு கடாயி எனக்கு யூஸ் பண்ண தெரியல. அது நான் வந்து செஞ்சாக்க நல்லா பாப்பாங்க கூட யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாக்கா அது நல்லா வந்துடும் போல். ஆனால் வந்து நான் அது களி வச்சாலும் ஒரு மாதிரி துரு பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு ஏதாவது பண்ணணுன்னாக்கா எனக்கு சொல்லுங்கள். இரும்பு கடாய் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு உங்களுக்கு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறேன். அது நல்லா இருக்குது, ஆனால் வெயிட்டாக நல்லா ஹெவியாக இருக்குது. ஏதாவது சின்ன பாத்திரம்னா டக்குன்னு ஏதாவது தாளிக்கிற கூட நல்லா இருக்குது. ஆனால் வந்து அது இரும்பு கடாயாக இருக்கிறனாடி களி வச்சது மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது, துரு பிடிச்ச மாதிரி எனக்கு தோணுது. அதனாலேயே வந்து சரி சொல்லிட்டு இன்னொரு குடா சின்னதாக வாங்கினேன். அது எதுக்குனாக்கா அது கரெக்டாக வந்து பருப்பு தாளிச்சோம்னா சின்ன குண்டால மட்டும்தான் தாளிக்கிறது. அது கொஞ்சமாக கரெக்டாக இருக்குது. ஸோ சூப் இன்னைக்கு வச்சேன்ல அந்த பாத்திரம் தான் கரெக்டாக அதில் பாதி அளவுக்கு தான் வந்து பருப்பு ஆகிற மாதிரி வைக்கிறது, ஜாஸ்தி ஆகிற மாதிரி வைக்கிறது. ஜாஸ்தி ஆனால் ஒன்றும் வேஸ்ட் ஆயிடுது. நானும் வச்சு வச்சு பார்த்தா வேஸ்ட் ஆகுது, எடுத்து கீழே கொட்டுற மாதிரி ஆயிடுது. ஏன்னா நான் சரியாக சாப்பிட்றது இல்லையா, அவங்க மிச்சம் வச்சாங்கன்னா நான் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேன் முதல்ல. இப்போ சரியாக சாப்பிட்றது இல்லை, அதனால அது வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு வந்து கம்மியாக பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியாக பண்ணிடுறது. இப்போ கொஞ்சமாக காய் எடுத்து பண்ணி கொடுத்தேன்னாக்கா ரொட்டி இப்போ உருட்டி கொடுத்தோன்னா சாப்பிட்டுக்குவாங்க, பஸ் அவ்வளோதான். அவங்களுக்கு நைட்டுக்கு இன்றைக்கி டிஃபன் இன்றைக்கி இன்றைக்கி சிம்லா மிர்ச்சி பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணி கொடுக்கலான்னு தோணுச்சு. சரி சரி ஏதாவது சிம்பிளாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஓகே சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்த்துடலாம். நேற்று சந்தையிலேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், ப காய்கறிங்க பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் என்ன வேணா வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். ஸோ பப்பாளி வாங்கிட்டு வந்தேன், பப்பாளி வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பீட்ரூட் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். மாதுளம்பழம் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது நேற்று சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, அதனால சரி சொல்லிட்டு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இஞ்சி இஞ்சி அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். விலை ரொம்ப ஜாஸ்தி. சந்தைக்கு போனால் எதுதான் இவ்வளோ விலையா இருக்குதோ சாமி, எல்லாமே விலை ஜாஸ்தியாக இருக்கு. வெள்ளரிக்காய் வாங்கிட்டு அப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறம் இது கேரட்டு, பேபி கார்ன்லாம் வாங்கிட்டு வந்தேன். சூப்பு வச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கிறா. சரி சூப்னா வச்சு கொடுப்போம். வெண்டைக்காய், இது சொரக்காய் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். பந்துகோபி பந்துகோபி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். முட்டைக்கோசு, பருப்பு, கடலைப்பருப்பு தீர்ந்துருச்சு, அதனால கொஞ்சம் கடலைப்பருப்பு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ரெண்டு சிம்லா மிர்ச்சி வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இது பீக்கங்காய் பீக்கங்காய் இது ஒரு தோரி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் ஒரு அரை கிலோ. இது இஞ்சி. வேர்க்கடலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். வேர்க்கடலை இல்லை, ஏதாவது சாப்பாடு கடை தாளிக்கிற மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மஷ்ரூமு, நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ம மஷ்ரூம் கொஞ்சம் செய்யலாம். ஓகே, இதுதான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது. மஷ்ரூமு கேரட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேன். மஷ்ரூம் வந்து எப்பயுமே பிரியாணி பண்ணுவேன், இல்லைனா வந்து அப்படியே சும்மா குழம்பு மாதிரி பண்ணுவேன். ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான், கொஞ்சம் ஒன்று நாப்பில் இருந்தால் தான் எனக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மிளகா போட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டேன். அப்புறம் வந்து இது கோனு, இது என்ன புட்டா, மக்காச்சோளம் சொல்லுவோம். மக்காச்சோளம் வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மேகி ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ அதில் மேகி கொஞ்சம் போட்டேன். மேகி போட்டால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ இல்லைன்னா காய்ங்க மட்டும் எனக்கு மட்டும் செய்கிற மாதிரி தான் நான் காய்ங்க மட்டும் போட்டிருப்பேன். எனக்குன்னு தனியாக செய்யவே முடியல. நான் ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சாக்கா பசங்களும் கேட்குறாங்க, வேறு வழி இல்லாமல் அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிறது. இப்போ மேகியெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டா தன்னை போல் கொஞ்சிட்டு இருந்தது. பசங்க பாருங்க பேச்சுவார்த்தை.
வச்சனா?
निकाल दिया।
கியா நிக்கால் தியா?
निकाल दिया।
என்னது? அட உனக்கு என்ன பைத்தியமா? ஆ
फ्रॉक पहनाना है इसको।
எவ்வளோ இப்போதானே இது போட்டு போனேன். உனக்கு ட்ரெஸ்ஸில் என்ன ஷோக்கு? எனி டைம் ட்ரெஸ் மாற்றி கொட்டியா இருக்கணுங்கிற. இதை எடுத்து வை, எடுத்து வை.
मैं इसको पहनाऊंगी।
அதான் துணி அவ்வளோ பெரிய துணி எடுத்து அந்த பொம்மைக்கு போட்டுடுவாங்களா யாராவது? லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற.
मैं इसको पहनाऊंगी ना।
ஆமாம், சூப் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கெட்டியாக அது கொல கொலன்னு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நான் தண்ணியாட்டம் இருக்குன்னு பார்த்தாக்கா இது ரொம்ப கெட்டியாட்டம் கொடுத்துருச்சுன்னா ரொம்ப நேரம் கொதிய விட்டுட்டேன். நான் எக்ஸ்ட்ரா எனக்காக தனியாக வச்சிருந்த சூப்பு, சரி அந்த தண்ணி மாதிரி இருக்கிறத நம்ம குடிச்சிக்கலாம், பசங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக இதோட நூடுல்ஸோட சாப்பிட்டுக்கிட்டு நினச்சாக்கா.
அது ரொம்ப கெட்டியாயிருச்சு. அதனால வேறு வழி இல்லாமல் தண்ணியாட்டம் எடுத்ததில்ல, அதெல்லாம் எடுத்து வச்சிருந்ததை இதில் ஊற்றிட்டேன். ஸோ அப்புறம் வந்து மேகி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். வயிற்று வந்து எனக்கு சீக்கிரம் போடு, எனக்கு பசிக்குது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதான் அவளுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவள் சூடாக எடுத்து வாயில் வைக்க பார்க்குறா. சா சூடாக இருக்கு பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை நான் அதெல்லாம் ஆறி போயிடும், நான் சாப்பிடுவேன், எனக்கு காயெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கிட்டையும் போய் பிளேட்டெல்லாம் எடுத்துட்டு கரண்டியெல்லாம் எடுத்தேன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாடி சொல்லிகிட்டே இருந்தேன். இதை எடுத்துட்டு வா பாப்பா, அதை எடுத்துட்டு வா பாப்பான்ட்டு. இவ ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவா. இந்த காட்டா சம்மாச்சு, அந்த முள்ளு சம்மாச்சு எடுத்துகிட்டு போவா. எடுத்துகிட்டு போயிட்டு அது பேக்லேயே தான் வச்சுட்டு இருப்பா. எல்லாம் எங்கே பாப்பா அப்படின்னு கேட்டாக்கா அங்கே பேக்கில் தான் இருக்கும், வீட்டில் இருக்க மாட்டேங்குது. அதை தான் போய் எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன். போய் எடுத்துட்டு கை கழுவி எடுத்துட்டு வா, அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்ற கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு வந்து சூப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். தண்ணி மாதிரி இருக்கலாம், தண்ணி மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு அந்த காய்ங்க மட்டும் எடுத்துக்கிட்டேன். நான் மேகி வந்து ஜாஸ்தி சாப்பிடல. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு. அப்படி வந்து தண்ணி மாதிரி எடுத்ததில் காய்ங்க வந்து கொஞ்சம் ஒன்று நாப்பில் போகலான்னு பார்த்தாக்கா காய் ஓட முடியல. அந்த சூப்பு தண்ணி தான் எடுத்தது. சரி மத்தியானத்துக்கு இதுதான், நான் மத்தியானத்துக்கு இது ச சாப்பிட்டுக்கிட்டேன்னா கரெக்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. பஸ் பசி பசி வந்து இப்போ ரொம்ப கண்ட்ரோலாக இருக்குது. அளவாக சாப்பிட்டாக்கா கரெக்டாக இருக்குது. என்ன ஃப ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் தலைவலி எடுக்கும், கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்கும். ஏன்னா வந்து கொஞ்சமாக சாப்பிட்றங்காட்டிக்கு நல்லா சாப்பாடு ரொட்டி அது இதுன்னு தின்னுட்டு இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணங்காட்டி கொஞ்சம் வலிக்குது. பட் ஆனால் வந்து ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் எனக்கு பசி ஜாஸ்தி எடுக்கிறதில்ல, கண்ட்ரோலாக இருக்குது. நான் வந்து சாப்பிட்ற வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்.
मशरूम मशरूम
ம் ம் கரம் है पूछ स्टैंड दे दे दे।
आवाज नहीं आया, आवाज नहीं आया।
हाँ
पूरी चलाएगी तो आवाज नहीं आएगा।
वहाँ बहुत बड़ा कटोरी है।
भाई गरम है, कूलर बंद करना है, वीडियोस में कुछ बात करेंगे।
ठंडा नहीं होगा। मशरूम भी डाली।
आई
हम्म आओ टेस्ट ना करो।
मशरूम मुझे बहुत पसंद है माँ।
माँ मुझे और चाहिए।
है ना, इतना सारा है।
इतना सारा दे दिया।
हाँ, इतना सारा है तो खा के ले ले।
श्रवण कुमार दो लोग नहीं, एक ही इंसान है।
ம்.
अजी सही तो कह रहा है हैप्पी, बेचारे ने आज तक हमसे मांगा ही क्या है, इतना करना तो फर्ज है हमारा।
हो गया। ஸோ ஃப்ரிட்ஜோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து கழட்டிட்டு வந்து வெளியே எடுத்து வச்சு தான் உட்காந்து கழுவிட்டு இருந்தேன். அது ரொம்ப நாள் ஆச்சு. ஊர்லேருந்து வந்து நான் ஒரு வாட்டி கழுவுனேன். அதுக்கப்புறம் நான் கழுவவே இல்லை. சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. அதுதான் மேட்ரு. ஸோ ஒழுங்காக வே வேலைங்களை செஞ்சுட்டு இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும். வேலைங்களே செய்யறதுக்கு வந்து வர வர சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. கம்மியாக தான் வேலை செய்கிறேன். ஸோ அப்புறம் இதெல்லாம் கழுவி எடுத்து சைடில் எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணியை க வ- க வடிஞ்சால் நல்லா இருக்கும்ட்டு. இந்த ட்ரே இருக்குல்ல, அந்த ஐஸ் தண்ணி மாதிரி வடியுதுல்ல, அது கழுவுறதாங்க பாடாக இருக்குது. சின்ன சின்ன கோட்டைங்களாக கொடுத்து வச்சுருக்காங்க. அதுல எல்லாம் போய் ஏதோ ஒன்று அடைச்சிக்கிச்சுனாக்கா வந்து க்ளீன் பண்ணுறது பெரிய பாடாக இருக்குது. மற்றது கூட ஈஸியாக கழுவிடலாம் இருக்குது. அதுதான் கொஞ்சம் கழுவுறது கஷ்டமாக இருக்குது. அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு தான் கொஞ்சம் கழுவி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அது ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பூரா அழுக்காயிருச்சு. அந்த கார்னர் எல்லாம் கீழே வந்து க கழுவிட்டே இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தால் பரவாயில்ல. நான் மாதத்துக்கு ஒருக்கா சுத்தம் பண்ணுறேன். அப்புறம் எப்படி இருக்கும் ஃப்ரிட்ஜோட லட்சணம். அப்புறம் எல்லாம் வந்து எல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அந்த சோப்பு வச்சு தொடச்சி எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன்னா அதனால் வந்து அந்த தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. க்ளீன் பண்ணாலும் அது ஒரு மாதிரி சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணி எடுத்து கூட மறுபடியும் தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. அஹ் இதெல்லாம் தொடச்சி விட்டு இந்த சைட்ல எல்லாம் வந்து பாப்பா என்ன பண்ணானாக்கா குங்குமம் கொட்டி விட்டா. ஃப்ரிட்ஜு மேலே இருந்ததெல்லாம் குங்குமம் எடுத்து கொட்டி விட்டு எனக்கு அந்த இது பூரா அந்த லைன் பூரா க்ளீன் பண்ண வேண்டியதாயிடுச்சு. பூரா உள்ள பூரா கு- ம- குங்குமம், முட்டை ட்ரே பூரா குங்குமம். இந்த பா பாப்பா கம்முனே இருக்கிறதில்ல. அப்புறம் ஒரு வழியா எல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த இதெல்லாம் காய வச்சு வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அதோட செட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். வாட்டர் பாட்டில் வைக்கிற அந்த டப்பா உடச்சி தள்ளிட்டாங்க. அது வ உடச்சனால எனக்கு அதில் வைக்கிறக்கே சாமான் வைக்கிறக்கே கரெக்டாக வரமாட்டேங்குது. இப்போ அதுலலாம் வேறு ஏதாவது சின்னதாக சாமான் ஏதோ ஒன்று வச்சுக்கிறது. காய்ங்கெல்லாம் பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். புதினா அஹ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கிட்டேன். புதினா வந்து கொத்தமல்லி இலையும் வந்து முன்னாடி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து அது கண்ணுக்கு க தென்பட எடுத்து செய்வேன், இல்லைனாக்கா செய்ய மாட்டேன். எனக்கு வந்து ஒரு வெள்ளரிக்காயும் ஒரு கேரட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அது வந்து ஏதாவது சேலட் மாதிரி பண்ணி சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதனால் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். காய்ங்கெல்லாம் பார்த்து எந்த காய் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குதோ அந்த காய்ங்கெல்லாம் உள்ளே வச்சுருவேன். ஸோ வந்து காய்ங்க வந்து கொஞ்சம் எது வந்து சீக்கிரம் பழுத்து போகுதோ இல்லை கெட்டு போகிற மாதிரி காய் இருக்குதோ அது வந்து மேலாப்பில் வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து அது செய்வேன் ஃபஸ்ட்டு. அதனால் எந்தெந்த காய் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதெல்லாம் கீழே வச்சிட்டேன். ஸோ எலுமிச்சம்பழம், இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு முன்னாடியே தேவைப்படும். அதனால் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஊர்லேருந்து அந்த எல்லா ஸ்நாக்ஸும் காலி பண்ணிட்டாளுங்க. இந்த இது மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறாளுங்க. நானும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் விட்டு வச்சேன்.
இழந்த வடை அதுதான் சாப்பிடாம வச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன சாப்பிட மாதிரி இருந்தால் எல்லாம் எடுத்து சாப்பிட்ருப்பேன். பசங்க வேணுங்கிறதெல்லாம் மற்றதெல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ இது மட்டும் இழந்த வடை இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாளுங்க. அது நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாளுங்களாட்டிருக்கு. நான் சாப்பிடுங்கிறீங்கன்னா அவளுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. கொஞ்சமாக சாப்பிட்டாளுங்க, அதுக்கு மேலே புடி சாப்பிடல. சரின்னு சொல்லிட்டு அந்த ட்ரேயெல்லாம் எல்லாம் வந்து கழுவுனதெல்லாம் கண்ணாடி அந்த ட்ரேயெல்லாம் பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு, ஸோ ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து க்ளீன் எல்லா ப ப ஃப்ரூட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடியே வச்சுட்டேன். ஸோ பீட்ரூட் வந்து தினமும் ஒரு பீட்ரூட் நான் எடுத்து சாப்பிடுவேன், அதனால் அதையும் முன்னாடியே வச்சுட்டேன். மற்ற க முட்டை வந்து பூரா மஞ்சள் பூரா குங்குமம் கொட்டி வச்சுட்டேன். அதை பார்த்து அப்படியே மேலே அழுங்காமல் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் ட்ரே எல்லாம் கரெக்டாக அதுக்குள்ளே எடுத்து வச்சு நல்லா மூடி எடுத்து வச்சாச்சு. இது இது ஒரு ரெண்டு மூணு நாள் தான். அப்புறம் என் மாவ ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பா, ஏதோ ஒன்று இழுத்து போட்டு உடச்சிட்டு இருக்கிற. அந்த பப்பாளி வந்து பழுக்கட்டும்னு சொல்லி வெளியே தான் வைக்க போகிறேன். பப்பாளி எடுத்து வெளியே வச்சிடலாம். இன்னைக்கு சிம்பிளாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன். என்ன தினமும் ஏதோ ஒரு வீடியோஸ் கொடுத்துடும் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா, மண்டை பைத்தியமாக இருக்குது, என்னடா வீடியோஸ் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும்ல பார்க்கறதுக்கும். என்னால் வெளியே போக முடிஞ்சாக்கா வீடியோஸ் கொடுத்துருவேன். இப்போ வெளியும் போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துட்டே வரேன். கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. போர் அடிச்சதுன்னா கொஞ்சம் சொல்லியிருக்கேன், வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது. இன்றைக்கி ராதா வேஷம் போட்டு நிறைய குழந்தைங்க வந்து ஃபோன் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. எனக்கு ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியல. பாப்பாவை தூக்கிட்டு வரேன்னா அந்த ஃபோனை வச்சுட்டு கண்ட்ரோல் எங்கேயா மழையில் நனைஞ்சிரும் பயமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து ஃபோன் எங்கேயா கீழே விழுந்துருங்கிற பயம் இருந்துச்சு. கொடையும் பிடிச்சிக்கிட்டு பாப்பாவை எடுத்துக்கிட்டு பேக்கையும் பிடிச்சிக்கிட்டு இந்த மொபைல் வைக்கிறது பக்க பெரிய கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நான் கேம் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. இன்றைக்கி பசங்க எல்லாருமே ராதா வேஷம் போட்டு அழகாக ராதா கிருஷ்ணா வேஷம் போட்டு வந்து குழந்தைங்க அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஸோ பார்க்க இன்றைக்கி நிறைய குழந்தைங்க வண்டியில் போனாங்க அந்த மாதிரி வேஷம் போட்டு. நம்ம ஊரில் வந்து ராதா கிருஷ்ணா அந்த ஜெய இதுக்கெல்லாம் பண்ணுறது கிடையாது. நாங்கள் சின்ன நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு மற்ற ஊரில் பண்ணலாம், எனக்கு எங்கள் ஊரில் பண்ண யாரும் ராதா கிருஷ்ணா வேஷமெல்லாம் போட்டு இது பண்ணது கிடையாது. நம்ம என்ன பந்திரா ஆகஸ்ட் அது வேணா வேணால் கொண்டு பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட்டுக்கு வேணால் ஸ்கூலுக்கு போவோம். பசங்க த தங்கச்சி கூட பிறந்தவங்கள அக்கா பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போவோம். போயிட்டு ஒரு ரெண்டு ஹவர் வந்துட்டு சாக்லேட் வாங்கி தின்னுட்டு வந்துடுவோம். இவங்களுக்கு வந்து இருக்கும் மற்ற நாளில் இருந்திருக்கு. இப்போ இது லீவு இந்த வருஷம் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஒவ்வொரு வருஷம் ஸ்கூல் இருக்கும். பாப்பாங்க போயிட்டு வருவாங்க ஏதாவது ப்ரோக்ராம். பாப்பா இதுக்கு முன்னாடியே ப்ரோக்ராம் வச்சுட்டாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தேன்ல, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தா. ஸோ ஸ்பீச்சிங் நல்லா பண்ணியிருந்தா. நான் போக முடியல, ஆனால் வந்து ஸ்பீச்சிங் வந்து நல்லா பண்ணியிருந்தா. இது வீடியோஸில் பார்த்தேன், நல்லா பேசியிருந்தா, நல்லா இருந்துச்சு அது பார்க்கறதுக்கு. ஸோ இப்படி தான் டே விலாக் போச்சு, என்ன பண்ணுறது, சிம்பிளாக பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் டே டே விலாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து டே ஈவினிங் டே விலாக் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறதில்ல, எப்பயாவது ஒரு கதை காமிக்கிறது. ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஈவினிங் டே விலாக் காமிக்கிறேன். ஓகே, லைவ் வர சொல்லியிருந்தீங்க, லைவ் க முடிஞ்சால் கண்டிப்பாக வரேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.